ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண வேணாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடை ரோடுக்கு பக்கத்தில் மெயின் பைபாஸ், அதாவது நேஷ்னல் ஹைவேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைவேஸுக்கும் இதுக்கும் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அழகான திராட்சை தோட்டம் இன்றைக்கி நமக்கு வந்திருக்குங்க. விலைக்கு பூராமே திராட்சை தான். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட். 2 ஏக்கர் 30 சென்டில் 2 ஏக்கர் திராட்சை போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்டில் மட்டும் மாட்டு தீவனம் பயிரிட்டிருக்காங்க. ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தான். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய திராட்சை, இந்த கத்திரி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி தான் போடுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நல்ல தண்ணி சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வெள்ளாமையெல்லாம் வைக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் அடிக்கடி தண்ணி தேவைப்படும். வாரத்தில் எப்படி 2 தடவையாவது தண்ணி தேவைப்படும் வாரத்துக்கு. நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் தான் பைபாஸ் போகுது. அந்த பைபாஸ் போகிற பாதையிலே தான் இந்த இடம். ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான். பாதையை பற்றி எந்த ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது. பஞ்சாயத்து பாதை நல்லா ப்ராப்பராக இருக்குது. நீங்கள் இடம், அதாவது எத்தனையோ பேர் கேட்குறீங்க, எனக்கு ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் கேட்குறீங்க. அப்படி ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் கேட்குறவங்களுக்கு இந்த இடம் பொருந்தும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயத்தோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க குறைஞ்சது ஒரு 10 வருஷத்துக்காவது இந்த முந்திரி திராட்சை வந்து பயிரிட்டுருக்காங்கல்ல, இதை அப்படியே கண்டினியூ பண்ணோம்னா ஒரு 10 வருஷத்துக்காவது நம்ம இதில் மகசூல் பார்த்துக்கே இருக்கலாம். நல்ல ஒரு, அதாவது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திராட்சை சாதாரணமாக விற்றாலே 100 ரூபா போகுது. அந்த அளவுக்கு திராட்சை வந்து நல்ல ஈல்டில் இருக்குது, நல்ல சிறப்பாகவும் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், பூராமே காயாக இருக்குது. இன்னும் ஒரு 20 நாள் 25 நாளுக்குள்ளே பூராமே பழமாயிரும். நிறைய வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வருஷத்துக்கு 2 சீசன். இது திராட்சை வந்து வருஷத்துக்கு 2 சீசனு. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்குமே 75 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நேரில் உட்காந்து கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல ஒரு சிறப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி நீங்கள் இதை பண்ணுறது மாதிரி இருந்தாலும் செட் ஆகும். இது சொந்த தேவைக்கு, அதாவது நம்ம வாங்கி ஒரு 2 ஏக்கரை வாங்கி நம்ம சொந்தமாக வச்சு ஒரு விவசாயம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல பெனிஃபிட் உள்ள லேண்டு தான். நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. பூராமே பைப் லைன் கனெக்ஷன் தான். கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாமே பாருங்கள். இது சர்வீஸு, இது வந்து கிணறு. கிணறுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழமான இடத்துல இருக்கிறதுனால தண்ணி உங்களுக்கு ஆழமாக தெரியும். இது மழை காலமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இன்னும் மேலாக வந்துடும். போர்லேருந்து தண்ணி இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஆனால் போர் இப்போ ஓட்டலை, அவங்க இப்போ கேணிலேயே ஓரளவுக்கு ஓட்டிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தரமான இடம் பாருங்கள். கல் தூக்கி போடுறேன். இந்த இடம் பிடிச்சிருந்தா உடனே வாங்க, உங்களுக்கு விசிட் பண்ணி இடத்த காமிக்கிறோம். நேரில் சிட்டிங் உட்கார வைக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம். அதுவும் இப்படி பைபாஸுக்கு பக்கத்தில் அமையிறது வந்து ரொம்ப ரேரு. அதுலேயும் விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தான் சொல்லியிருக்காங்க. பைபாஸ் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செண்டு வந்து செண்டு கணக்கில் போயிடுச்சு. ஆனால் இவங்க வந்து மொத்த விலை 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இது போன்ற நல்ல நல்ல வீடியோவெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் கேட்குறது மாதிரி இடங்களும் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.